இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து will Smith நடித்த கொலாட்ரல் பியூட்டிங்கிற படத்தை பற்றி தான். இந்த படம் வந்து எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு வந்து வெளியில் பார்க்குறது மட்டும் அழகு கிடையாது, வெளியில் தோன்றுறது மட்டும் அழகு கிடையாது. ஆனால் வந்து உண்மையான அழகு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறதும், அதுக்கப்புறமும் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லதாக நினைக்கிறோமா கெட்டதாக நினைக்கிறோமா, நல்லது மட்டும் நினச்சிட்ருக்கோமா, அதுவும் ஒரு அழகு தான். அப்புறம் வந்து ஏதாவது அவங்க நம்பிக்கை இழந்தாலோ கான்ஃபிடென்ஸ் இழந்தாலுமே வந்து நம்ம திரும்பியும் நம்புறது தான் வந்து அது உண்மையான நம்பிக்கையை வந்து வாழ்க்கைக்கு வந்து அடிப்படையாக இருக்குங்கிறத படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல மோட்டிவேஷனான படம். வீடியோவுக்கு போகிறவங்க முன்னாடி மறக்காமல் எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் நம்ம ஹீரோ will Smith வந்து ஒரு அட்வர்டைஸிங் ஏஜென்சி வந்து வச்சுருப்பார். அட்வர்டைஸிங் ஏஜென்சினா வந்து ஏதாவது ப்ராடக்ட் வந்துச்சுன்னா வந்து அது வந்து ஆடாக க்ரியேட் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை வந்து எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து ஃபேமஸாக பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஏஜென்சி வந்து வச்சுருப்பாங்க. இந்த அட்வர்டைஸிங் ஏஜென்சின்னு கம்பெனிக்கு வந்து நம்ம ஓனர் வந்து will Smith தான். இவர் வந்து நிறையா பணம் வச்சுருக்காரு கோடி கணக்கில். ஆனால் இவருக்கு இருக்க ஒரே ஒரு குறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து ஒரு குழந்த இருந்தாங்க, ஒரு பாப்பா, ஒலிவியாங்க ஒரு பாப்பா. அந்த பாப்பா வந்து இறந்துருச்சு. அந்த பாப்பா வந்து இறந்ததுனால ஒரு டிசீஸ் வந்து இறந்துருச்சு. அந்த நோய் வந்து இறந்ததுனால வந்து பிரெயின் டிசீஸ் பிரெயின் டிசீஸ் வந்து இறந்ததுனால வந்து இவர் வந்து ஒரு சோகமான நிலைமைக்கு வந்து தள்ளப்படுறாரு. அதனால் டெய்லியும் இந்த மாதிரி பில்டிங் ஆட்டமே செஞ்சு நம்ம தன்னோடய வாழ்க்கை வந்து எப்படி ஒவ்வொன்றா முடியுது, ஒவ்வொன்றா இடிஞ்சு விழுங்கிறத வந்து காட்டுறதுக்காக வந்து அவரே இடித்து விட்டு அதை வந்து ரசித்து பார்க்குறாரு. தன்னோடய மொத்த வாழ்க்கையும் வந்து அந்த ஒத்த குழந்தனால போயிடுச்சு அப்படின்ட்டு வந்து இதில் வந்து காட்டுறாங்க. அப்புறம் இவங்க மூணு பேர் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வில் ஸ்மித்தோட பயங்கர நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு. இவங்க ஃப்ரெண்ட்ஸு வந்து என்ன பிளான் போடுறாங்கன்னா, இந்த வில் ஸ்மித்தை வந்து எப்படியாவது இந்த கண்டிஷனில் வந்து வெளில கொண்டு வரணும், இவன் அந்த குழந்த லாஸ் ஆனதை நினச்சிலே வந்து அதுக்குள்ளேயே ரொம்ப டீப்பாக போயிட்டான், இவன் திரும்பி வந்து பழைய நிலைமைக்கு வரணும், அப்போனா தான் நம்ம கம்பெனியை வந்து நல்லா முன்னேறும், அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம பழைய வில் ஸ்மித்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்ட்டு வந்து ஃப்ரெண்டுக்குள்ளே வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு வந்து ஏதாவது பிளான் வச்சுருக்கியான்னு கேட்கும்போது வந்து பிளான் சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க பிளான் போட்ட மாதிரியே வந்து ஆடு விளம்பரம் பண்ணுற மாதிரியே ஒரு முக்கியமான மூணு ஆக்ட்ரஸ் வந்து கூப்பிட்றாங்க. இந்த முக்கியமான மூணு ஆக்ட்ரஸுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வில் ஸ்மித்தோட வாழ்க்கைக்குள்ளே பூந்து இவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் வந்து ப்ளே பண்ணணும், ஒவ்வொரு ரோலாக ப்ளே பண்ணணுன்னு வந்து சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து ஹார்ட்டாக ப்ளே பண்ணணும், இன்னொருத்தர் வந்து மைண்டாக ப்ளே பண்ணணும், இன்னொருத்தர் வந்து ஒரு ஹோப் நம்பிக்கையாக வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து அவன் கண்டிப்பாக வந்து விரும்பணும், அவன் கண்டிப்பாக வந்து நம்பணும், அது பொய் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அது மாதிரியே வந்து அவங்களும் எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு அதுக்கான அமௌண்ட்லாம் வந்து பேசுகிறாங்க. அந்த அமௌண்ட்லாம் பேசிட்டு சரி ஓகே எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வந்து அடுத்த பிளானாக வந்து அதை ட்ரை பண்ண பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து will Smith வந்து அங்கே உட்காந்துட்ருக்காரு. பார்க்குக்கு ஒதுக்குப்புறமா அந்த சேரில் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து இந்த வயசான ஆக்டர் வந்து பேசுகிறாங்க. இதில் வந்து எந்த தப்புமே உன் மேலே கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து உன்னையாட்டம் வந்து ஒரு லாஸ் இருக்குது, ஆனால் அந்த லாஸை நினச்சிலாம் நீ வந்து கவலைப்படக்கூடாது, நீ அடுத்தடுத்த வாழ்க்கையில் வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்த படியை நீ தொடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே நீங்கள் யார், எதுக்கு இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு இப்போ என்ன வேணும், உங்களோட வேலையை மட்டும் பாருங்கள், எதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு will Smith வந்து டென்ஷன் ஆகிறாரு. சொன்னதுக்கப்புறமா அந்த வயசானவங்க, நான் தான் நான் யாருன்னு முக்கியம் இல்லை, ஆனால் நீ என்கிட்டேருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியது வந்து ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்கிறேனோ வந்து அதை மண்டையில் ஏற்றிக்கோ, ஏன்னா நான் இங்கே வந்திருக்கிறது வந்து என்னோடய ஒரு நம்பிக்கையாக வந்திருக்கேன். என் நம்பிக்கை வந்து யாருனாலையும் கொடுக்க முடியாது, நான் உனக்கு கொடுக்குறேன். உன் வாழ்க்கையில் வந்து எழுந்து வரணுன்னா, இதை வந்து மீண்டு வரணுன்னா வந்து நீ எந்திரிச்சு நிற்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டடியாக மனசளவில். அப்படின்னா தான் அந்த நம்பிக்கையோட கொடியை பிடிச்சி நீங்கள் கயிறை பிடிச்சி ஏறி வர முடியும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு will Smith சொல்லிவிட்டு எந்திரிச்சு அங்கேருந்து கிளம்புறாரு. மனசு கஷ்டமாயிருச்சுன்னு தெரியும், ஆனால் வந்து நீ கஷ்டப்படுத்திக்காத, நான் சொல்கிறது எல்லாமே உனக்கு நல்லது தான். ஏன்னா உன் ஸ்டேஜ் எல்லாத்தையுமே நான் தாண்டி தான் வந்திருக்கேன், நான் சொல்கிறத வந்து நீ புரிஞ்சுக்கோ. நீ இப்போ லைஃப்பில் முன்னேறணுன்னா உனக்கு இருக்கிறது வந்து ஒரு உண்மையான ஒரு அழகு தான், அந்த அழகை நீ ஃபாலோ பண்ணணுங்கிறாங்க. இப்போ will Smith tension ஆகிட்டு, எனக்கு அந்த எந்த விதமான அழகும் தேவையில்ல, எந்த விதமான நம்பிக்கையும் தேவையில்ல, ஏன்னா என் வாழ்க்கையில் ஏற்கனவே இருந்த நம்பிக்கை வந்து தொலைஞ்சிருச்சு. உனக்கு உன் மேலே வேணால் நம்பிக்கை இருக்கலாம், எனக்கு என் மேலே வந்து சுத்தமாக நம்பிக்கையே கிடையாது. நான் எதை நம்பிட்டு இருந்தேனோ வந்து அதுவும் போயிடுச்சு, கடவுள் என்னை கைவிட்டார், பேசாமல் நீ இங்கேருந்து போயிரு, எனக்கு ஆத்திரம் இருக்குன்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு உனக்கு இப்போ வர நம்பிக்கை வராமல் இருக்கலாம், ஆனால் என்னைக்காவது நம்பிக்கை வரலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் will Smith வழக்கமாக ஒரு கவுன்சிலிங்க்கு போவார். அந்த கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, தன் வாழ்க்கையில் வந்து என்னென்ன நடந்துச்சு, இதனால் நான் தாங்க வந்து இவ்வளோ டிப்ரெஷனாக இருக்கோன்ட்டு. அந்த கவுன்சிலிங்கு போய் எப்போதுமே வந்து இவர் ஒரு யோகா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி வந்து இவங்க எல்லாத்துக்குமே பேசி அவரோட மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து குறைக்கிறதுக்காக போவார். அங்கே போயிருக்கும் போது வந்து இங்கே உட்காந்துட்ருக்கவங்க வந்து கேட்குறாங்க, இதோட லீட்ரு, உங்கள் எதனால் நீங்கள் டிப்ரெஷனாக இருக்கும்போது அவர் சொல்கிறதுக்கு வந்து மறுத்துடுறாரு. அதுக்கப்புறமா வந்து உங்கள் குழந்தையோட பேர் என்ன அப்படின்னு கேட்டப்போ வந்து எந்திரிச்சு பயங்கரமாக ப்ரெஷர் ஆகிடுறாரு will Smith. Will Smith வந்து வெளில எந்திரிச்சு போயிடுறாரு அந்த கவுன்சிலிங் பிடிக்காம. அப்புறம் அந்த பொண்ணு வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து கேட்குது, என்னோடய பொண்ணு வந்து பன்னெண்டு வயசு தான் ஆகுது, ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்தோன்னா வந்து ஒரு பிரைன் டிசீஸ்னால் வந்து செத்து போயிடுச்சு. என்னோடய பொண்ணு பேர் வந்து ட்ரேசியான்னு வந்து அந்த பொண்ணோட பேரை வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஒரு பொண்ணு செத்தா தனக்கு வந்து எவ்வளோ கவலை இருக்குன்ட்டு. என்னோடய பொண்ணு என்ன பேர் என்னன்னு கேட்டப்போ வந்து will Smith சொல்ல மறுக்கிறாரு. சொல்ல மறுத்து இந்த இடத்த விட்டு திரும்பியும் கிளம்புறாரு. எனக்கு வந்து என்னால் சொல்ல முடியாது, என்னால் சொல்கிறதுக்கு வந்து என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இடத்த விட்டே கிளம்புறாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து அந்த பையன் வந்துடுறான். நான் தான்டா வந்து உன் மனசு பேசுகிறேன், நீ என் மனசு சொல்கிறது வந்து கேட்க மாட்டியா, என்னை வந்து ஓவராக ப்ரெஷர் ஏற்றுற அப்படின்ட்டு தான் உன் மனசோட கேரக்டர் வந்து ப்ளே பண்ணுறான். நீ வந்து என்னை ஓவராக டிப்ரெஸ் பண்ணுற, சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற, டெய்லியும் அழுதுகிட்டே இருக்க, டெப்ரெஷனுக்குள்ளேயே வந்து போயிடுற, நீ எப்போ தான் வந்து மீள போகிற, இந்த பிரச்சனையை வந்து எப்படி மீண்டு வர போகிற, இப்படியே சோம்பேறி பிடிச்ச கழுதையாட்டம் இருந்துட்டா வாழ்க்கையில் எப்பட்றா முன்னேற முடியுன்ட்டு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி வில் ஸ்மித்தையும் வந்து டென்ஷன் ஆக வைக்கிறான். அப்புறம் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு அவன் அடக்கி வச்சிருக்கிறதெல்லாம் வந்து இது என்னடா இது, எதுக்கு இதெல்லாம் கட்டி வச்சிருக்க, இதை வச்சு நீ என்ன சாதிக்க போகிறான்னு சொல்லிட்டு வந்து தள்ளி விட்றான். தள்ளி விட்டு இதை பாரு, இதாட்டம் தான் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து சாஞ்சு கீழே நொறுங்கிட்டுருக்கு, வாழ்க்கையை வந்து நீ எப்படி கட்டி முடிக்க போகிற அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் will Smith வந்து ஏ ஏன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு அதை வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. ஸ்டாப் பண்ணிட்டு ஏதோ ஒரு பரிதாபோட நிலையோட வந்து பார்க்குறாரு. இப்போயாவது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, இப்போயாவது நீ மாற போகிறேன்னு வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான். ஏன் உன்னோட மனசை வந்து நீ தேற்றணும், மனசை தேற்றுறதை விட்டுட்டு இன்னும் டிப்ரெஷனுக்குள்ளேயே வந்து போனோன்னா உன் மனசு மொத்தமாக செத்துரும், அப்புறம் நீயும் செத்துருவ அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு அவன் வில் ஸ்மித்தும் வந்து அதை யோசிக்கிற மாதிரி வந்து பார்க்குறாரு. அப்புறம் அடு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து டின்னரில் வந்து உட்காடுறாங்க. இந்த மூணாவது ஆக்டர் மூணாவது ஆக்டர் வந்து will Smith சாப்பிட்டுட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து டின்னரில் உட்காந்துடுறாங்க. நீ சாப்பிடும் போது என்ன சோகமாக தான் சாப்பிடுவியா, ஏன் இவ்வளோ டிப்ரெஷனாக இருக்க, இவ்வளோ டிப்ரெஷனாக இருந்து எப்படி சாப்பிட போகிற அப்படின்னு வந்து will Smith கிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க லஞ்சில். நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்ருக்கீங்க, நான் சாப்பிடும் போது ஏன் இப்படிலாம் பேசிகிட்ருக்கீங்க, எனக்கு சாப்பிட்றக்கே வந்து பிடிக்கலன்னு will Smith tension ஆகிடுறாங்க. நான் தான் உன்னோட வந்து லக் வந்திருக்கேன், கை கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிர்ஷ்டமும் நான் தான், அதுக்கப்புறமா நீ யோசிச்சுட்ருக்க அந்த மூளையும் நான் தான், நீ நம்பினது வந்து நான் தான், நான் தான் நீ முன்னாடி வந்து கே கேட்டல அந்த நம்பிக்கையும் அதிர்ஷ்டமும் தான் இப்போ வந்திருக்கேன். நீ எதுக்கு இவ்வளோ டிப்ரெஷனாக இருக்க, இவ்வளோ டிப்ரெஷன்லேயே நீ வந்து இருக்கக்கூடாது, இந்த சோகத்துலேருந்து எப்படியாவது வெளியில் வந்துடு அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் இப்போ வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னா நான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு will Smith எந்திரிச்சு போகிறாங்க. அந்த பொண்ணு வந்து பயங்கர டெப்ரெஷன் ஆயிடுறாங்க. என்னடா இவ்வளோ நம்ம முயற்சி பண்ணவே வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா will Smith இருக்கும்போது வந்து அவங்க பயங்கரமாக அழுகிற மாதிரி செஞ்சுருப்பாங்க. அப்புறம் அடுத்த நாள் வந்து இவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண ஆளுங்களோட பேசிகிட்டு இருக்காங்க. வில் ஸ்மித்தோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எங்களால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணோம், ஆனால் வந்து எந்த எஃபர்ட்டுக்குமே வந்து அவன் எடுபடுற மாதிரி தெரியல. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து பே பண்ணியிருக்கோம். நான் போய் உட்காந்துட்டு டின்னரில் பேசலான்ட்டு இருந்தேன், ஆனால் அவன் உடனே எந்திரிச்சு போயிடுறான். அப்புறம் அந்த வயசானவர் சொல்கிறாங்க, அவன் பயங்கரமாக கோவப்படுறான்னு. அந்த பையனும் சொல்கிறான், ஆமாம் அவன் கொஞ்சம் டஃப் காய் தான், அவங்ககிட்ட இருந்து டஃப் கொடுக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ட்டு வந்து அந்த பையனும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இது கஷ்டம்தான், இதை நாங்கள் விட்டுறோம், எங்களால் வந்து இதுக்கு மேலே பண்ண முடியாது. இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லுது, நான் அதிலேருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது. சொன்னதுக்கப்புறமா இதை என்னால் வந்து ட்ரை பண்ண முடியாது, மற்றவங்களோட ஃபீலிங்ஸை வந்து இதை புண்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இல்லை இதை நீ பண்ணியே தான் ஆகணும், அப்படின்னா தான் என் ஃப்ரெண்டு வந்து திரும்பி மீண்டு வருவான் அப்படின்ட்டு அவங்களும் சொல்கிறாங்க. ஒரு will Smith வந்து திரும்பி வந்து கவுன்சிலிங்க்கு வராங்க. அந்த கவுன்சிலிங் வந்தோன்னே அந்த பொண்ணை வந்து மீட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து திரும்பி சொல்லுது, என்னோடய பொண்ணுக்கு வந்து வயசு பன்னெண்டு வயசு, அவள் வந்து ஒரு பிரைன் டிசீஸ்னால் வந்து செத்து போயிட்டா.
அவளை நினச்சி நான் இன்ன வரைக்கும் வந்து ஃபீல் பண்ணுறேன், கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட பெண் என்ன, உன்னோட பொண்ணுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்குறாங்க. Will Smith மறுபடியும் வந்து டவுன் ஆகுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, நீ சொல்ல வேணாம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவள் ரொம்ப மெல்லி மெல்லிசையாக வந்து கையில் தொடும் போதுமே பூவாட்டம் இருப்பாள் என் குழந்த, ஆனால் கடைசியில் வந்து அவன் போனது வந்து நினச்சி நான் ரொம்பவே கவலைப்படுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை அவங்க அவங்ககிட்ட வந்து என்னால் வந்து பேச முடியாது, கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்னு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொன்ன ஆடு பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போதும் அவர் வந்து திரும்பியும் வந்து ரோட்டில் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாரு. நம்ம வில் ஸ்மித்தோட ஃப்ரெண்டு, இல்லை நீ கண்டிப்பாக வந்து பேசி தான் ஆகணும் அவங்ககிட்ட வந்து, அவன் ஏன்னா அவனோட ஃப்ரெண்டு, இந்த ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணு, நான் உனக்கு வேணா அமௌண்ட் வந்து டபுளாக தருவேன், நீ கண்டிப்பாக நீ பேசினா வந்து அவன் பழைய நிலைமைக்கு வந்துடுவான்ட்டு எனக்கு தோணுது, கண்டிப்பாக ட்ரை பண்ணு வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு வந்து என்னோடய டேட்டிங் வரியா, அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா வந்து எதுக்கு இந்த மாதிரி வந்து அந்தரங்கமாக வந்து பேசிகிட்டு இருக்க, எனக்கு இதெல்லாம் வந்து பிடிக்காது, நீ வந்து ஒரு ஆம்பளையாட்டம் நடந்துக்கோ, எதுக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படியா நடந்துக்கோ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டு இல்லை சும்மா தான் டேட்டிங் டேட்டிங்க்கு வா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வந்து அதே நேரத்தில் வந்து டேட்டிங்கும் கூப்பிட்றாங்க. சரி பார்க்கலாம் என்னைக்காவது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. திரும்பியும் will Smith வந்து அடுக்கிறத வந்து நிறுத்தவே இல்லை. திரும்பி திரும்பியும் வந்து அடுக்கிட்டே இருக்கார். ஃபுல்லாக ஒரு கோட்டையாட்டம் கட்டலான்ட்டு. ஏன்னா அந்த கனவு கோட்டையை வந்து அவங்க குழந்தைக்காக தான் வந்து கட்டுறது. மறு வாழ்க்கையில் வந்து அந்த குழந்தை இறந்ததுக்கப்புறமா வந்து இவர் எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டார். இழந்து வந்து அந்த டெப்ரெஷன்லேயே வந்து இவ்வளோ பெரிய கோட்டையை வந்து கட்டிகிட்ருக்காரு. அப்புறம் will Smith வந்து வெளில ரிலாக்ஸாக சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது, டேய் நான் தான்டா உன் மனசு பேசுகிறேன், யார் கண்ணுக்குமே வந்து நான் தெரிய மாட்டேன், என் பின்னாடி திரும்பி பாரு, உன் பின்னாடி தான் நான் வந்து வேதாளமாட்டம் வந்துக்கிட்டே இருப்பேன், நீ என்னை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து கேட்குறான். கேட்டு நீ டெப்ரெஷனில் இருக்கேன்னு தெரியும், அந்த டெப்ரெஷனை வந்து நீ எப்போ போக போகிற, எப்போ நீ கைவிட போகிற அப்படின்னு கேட்கும்போது வில் ஸ்மித்துக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்டா பின்னாடியே துரத்திட்டு இருக்க, இப்போ உன் வேலையை பார்த்துட்டு போக போறியா, இல்லாட்டி வந்து உன்னை தூக்கி அடிக்கட்டுமா அப்படின்னு வந்து கேட்குறான். நீ எவ்வளோ தான் தூக்கி அடித்தாலும் நான் பறந்து விழுக போகிறது கிடையாது, ஏன்னா நான் உன்னோட மனசாட்சி, உன்னோட மனசை வந்து நீ எப்படி தூக்கி அடிப்ப, உன் மனசு சொல்கிறத வந்து நீ கேட்கணும், ஏன் அவ்வளோ டிப்ரெஷனாக இருக்க, கூலாகு, ரிலாக்ஸ் ஆகு, கோவப்படாதங்கிறான். சொன்னதுக்கப்புறமா இவர் சடன் பிரேக் போட்டோன்னே முன்னாடி வந்து விழுகிறான். விழுந்ததுக்கப்புறமா will Smith கேட்குறாரு, இப்போ என்னை திருந்து, இந்த ட்ராமா போடுறதெல்லாம் என்கிட்ட வந்து நிப்பாட்டிக்கோ, நீ வந்து எல்லாத்துக்குமே தெ தெரிய மாட்டேன்னு நினச்சிட்ருக்க, ஆனால் என்னோடய கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும், என்னோடய வலி எனக்கு மட்டும் தான் தெரியும், திரும்பி திரும்பி என் பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன்னா இதே கதி தான் உனக்காகும், அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன், எனக்குள்ளே இருக்க சிங்கத்தை சீண்டி எழுப்பிடாத அப்படின்ட்டு will Smith கேட்குறாங்க. ஒருத்தன் கவலையில் இருந்தானா அவனை எப்படி தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவீங்களாடா, அவன் எமோஷனை வந்து நீ கொல்லி பார்க்காத, என் எமோஷனை வந்து சீண்டி பார்த்தானா அதோட விளைவு வந்து பயங்கரமாக இருக்கும்னு will Smith சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு இப்படி போய் இல்லை வீட்டில் ஏதாவது பாடம் இருந்தால் போய் படுறான்ட்டு will Smith சொல்லிவிட்டு பயங்கரமாக இங்கேருந்து கிளம்பிடுறாங்க டென்ஷனோட.
அப்புறம் will ஸ்மித்தோட வந்து அந்த வயசான ஆக்டர் வந்து ட்ரெயினில் ஏறிடுறாங்க. ட்ரெயினில் ஏறி வந்து will Smith கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏம்மா அந்த குழந்த உன்னோட உசுறு தான் எனக்கு தெரியும், அந்த குழந்த இறந்தாலுமே வந்து உன் கூட தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கு, உன்னோட மனசில் வாழ்ந்துட்டுருக்கு, உன்னோட உசுரில் வாழ்ந்துட்டுருக்கு. அந்த குழந்த இருக்கட்டும், நீ இன்னொரு குழந்த கூட நீ பெற்றுக்கலாம், இன்னும் உனக்கு வயசு இருக்குது, இன்னும் உனக்கு வாழ்க்கை இருக்குது, நீ ஏன் அந்த ஒரு குழந்தைக்காக வந்து இவ்வளோ கவலைப்படுற? உன் வாழ்க்கையில் வந்து நீ எழும்ப வேண்டியது வந்து இன்னும் எச்சா நிறையாவே இருக்குது. நீ அந்த ஒரே விஷயத்த வச்சு நான் நிறையா கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னா வாழ்க்கையில் வந்து நீ வந்து முன்னுக்கே போக முடியாது, அப்படியே ஸ்டக்காகி நின்றுவ. உன்னை நம்பி வந்து நிறையா இது இருக்குது, உனக்கு ஃப்யூச்சரும் இருக்குது, நல்ல ஃபேமிலியை வந்து நீ தேடிக்கணும், இப்படியே இருக்கக்கூடாது டெப்ரெஷனாங்கிறாங்க. சொல்லிவிட்டு வந்து will Smith வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஆகுறாரு. நீங்கள் வயசாகிட்டீங்க, நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க, ஏன்னா வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையுமே வந்து அனுபவிச்சிட்டிங்க. ஆனால் நான் வந்து அப்படி கிடையாது, நான் வந்து இளம் வயசு பையன், ஆனால் வந்து எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, எனக்கு ஒரு குழந்த பிறந்துச்சு, அந்த குழந்தைய வந்து கடவுள் வந்து என் கூட நிரந்தரமாக இருக்க விடல, அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப நல்ல குழந்த, அதனால் வந்து கடவுள் வந்து அது மேலே தூக்கிக்கிட்டார். ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் என் கூட இருந்தால் தெரியும், இல்லாட்டி என்னோடய நிலமையில இருந்தால் தெரியும் அப்படின்ட்டு அந்த வயசானவங்ககிட்ட வந்து பயங்கரமாக கத்திகிட்ருக்காங்க. இவங்க கத்துறதை பார்த்துட்டு அங்கே இருக்க பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து will ஸ்மித்தையும் அந்த வயசானவங்களையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த ஹீரோயின் பொண்ணு வந்து பயங்கரமாக வந்து டென்ஷன் ஏற்றிட்டுருக்கு. நான் தான் உன்னோட நம்பிக்கை வந்திருக்கேன், நம்பிக்கை மட்டும் இல்லை, நான் உன்னோட அதிர்ஷ்டம் தான். கடவுள் சொன்னாங்கன்னா வந்து நீ கேட்க மாட்டியா? உனக்கு வந்து இந்த குழந்தை இறந்ததுக்கு வந்து காரணம் இருக்குது, அது ரொம்ப நல்ல குழந்த தான், அதனால தான் க கடவுள் எடுத்துக்கிட்டாரு. ஏன் இந்த குழந்தை இல்லாட்டி இன்னொரு குழந்தையே கிடையாதா உனக்கு? நீ வந்து நம்பிக்கையோடு இருக்கணும், நீ வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த கட்டம் வந்து போயிட்டுருக்க, நீ வந்து அடுத்த குழந்தைய கூடயும் பெற்றுக்கலாம், இது ஒன்றும் நீ டெப்ரெஷன் ஆகிறதுக்கான சூழ்நிலையே கிடையாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதும் விஷயத்தை பயங்கரமாக ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு, நீ யார், நீ எதுக்கு என்னோடய வாழ்க்கையை பற்றி பேசிகிட்ருக்க, உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னோடய ஒய்ஃபாக போறியா, இல்லாட்டி என்னோடய ஃப்யூச்சருக்கு வந்து ஒரு ஊண்டுகோலாக இருக்க போறியா? நான் எனக்கு தேவைப்பட்ட நேரத்தில் வந்து கடவுள் வந்து ஹெல்ப் பண்ணல, நான் வந்து என் பொண்ணை மட்டும்தான் ஒரு நம்பிக்கையாக வச்சுருந்தேன், ஆனால் கடைசியில் என் பொண்ணையை வந்து நீ என்கிட்ட இருந்து தூக்கிக்கிட்ட, நீ எனக்கு வந்து என்ன நம்பிக்கை கொடுத்த, என்னோடய மனசையே வந்து சுக்குநூறாக உடச்சிக்கிட்ட, என்னால் அதுலேருந்து மீண்டு வரவே முடியல, என்னோடய எமோஷன்ஸ் வந்து நீ மொத்தமாக உடச்சிருக்க, மண்டைக்குள்ளே விரல விட்டு பூந்து ஆட்டுற என்னைய, எனக்கு இருந்த ஒரே நம்பிக்கையும் வந்து நீ ஒழிச்சிட்ட, நான் என் வாழ்க்கையில் வந்து எதையுமே வந்து பெருசாக விரும்பினது கிடையாது, நான் விரும்பினது எதையுமே வந்து நீ கொடுத்தது கிடையாது, எனக்கு நான் விரும்பின ஒரே ஒரு பயங்கரமாக அந்த உலகத்தில் விரும்பினதே என்னோடய பொண்ணு மட்டும்தான், என்னோடய பொண்ணையும் வந்து என்கிட்டேருந்து பறிச்சுக்கிட்ட, எப்படி உனக்கு இந்த மாதிரி மனசு வந்துச்சு அப்படின்ட்டு பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறார் அந்த பொண்ணை பார்த்து. அப்புறம் அந்த பொண்ணு வந்து பயங்கரமாக அப்செட் ஆகிட்டு இங்கேருந்து ஓடுறாங்க. அப்புறம் will Smith வந்து தனியாக பேசிகிட்டு இருக்கிறது வந்து அங்கே டிவியில் போட்டு காட்டுறாங்க. அது ஏற்கனவே வந்து will Smith பின்னாடி போய் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இது எங்கே காமிச்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வில் ஸ்மித்தோட ஒரு அக்ரிமெண்ட் ஒப்பன் ஒப்பந்தம் பண்ணுற ஒரு ஆஃபீஸில் தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
பேசிகிட்டு இருக்கும்போது வந்து தன்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வந்து அந்த வீடியோ வந்து ஒவ்வொரு ஆக்ட்ரஸும் பேசும்போது வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணி அங்கே யாருமே இல்லாத மாதிரி வந்து காமிச்சு அந்த வீடியோ ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ ப்ளே பண்ணிகிட்ருக்கனால வந்து will Smith வந்து தன்னோட கம்பெனியை வந்து எழுதி விற்க போகிறாரு. அதை இன்னொருத்த ஆளுக்கிட்ட விற்று அந்த பணத்தை வச்சு இவர் ஒரு சி சிறு சிறுவர் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அனாதை ஆஸ்பத்திரத்தை வந்து க்ரியேட் பண்ணலாம். அனாதை ஆஸ்பத்திரிக்கு வந்து தன்னோட ஃபண்டு எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறதா வந்து ஒரு டாக்குமெண்ட் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. அதுக்கு இன்னொரு கம்பெனியை ஒத்துக்கிட்டு சைன் போடுறதுக்காக வந்திருக்கு. அதனால் வந்து இது சைன் போடுறதுக்காக வந்திருக்கனால இதை தடுக்கிறதுக்காக அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸும் இவரோட லைஃப்பை மாற்றுறதுக்காகவும் இவர் இப்போ ஒரு நிதானத்தில் இல்லை, ரொம்ப டிஃப்ரென்ஷியலாக இருக்காங்கன்னு காட்டுறதுக்காகவும் வந்து வில் ஸ்மித்தை முன்னாடியே வந்து அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ண வச்சுருக்காங்க டிவியில். அப்புறம் அங்கே இருக்க அஃபிஷியல்ஸான மற்ற கம்பெனியை வந்து கேட்குறாங்க, இது என்ன என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, வீடியோ பார்த்தீங்களா, யார்கிட்ட நீங்கள் பேசிகிட்ருக்கீங்க, தனியாக பேசிகிட்ருக்கீங்க, உங்கள் மென்டல் ஸ்ட்ரெஸ் இதுலேருந்து என்னென்னு தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்கானுங்க கம்பெனிக்காரனுங்க. இவரும் வந்து அந்த ஒவ்வொரு வீடியோ டேப் ரெக்கார்டரை will Smith பார்க்குறாரு. இவர் பேசுகிற இடத்துல வந்து யாருமே கிடையாது, இவர் தனியாக தான் வந்து பேசிகிட்ருக்காரு. டே will Smith வந்து கேட்குறாரு, அவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்த மாதிரியே வந்து இருக்கார். இருந்ததுக்கப்புறமா வந்து மூணு பேரும் வந்து டைட்டானிக் ஹீரோ வந்து உண்மையை ஒத்துக்கிறாங்க. இல்லை இல்லை என்னை ம மன்னிச்சிரு, என்னை உண்மையாலுமே மன்னிச்சிரு, வேறு வழி இல்லாமல் தான் செய்ய வேண்டியதாகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூணு பேருமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து வேறு வழி தெரியலடா, நீ வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்க, அப்புறம் நம்ம கம்பெனி வந்து ரொம்ப டவுன் ஆகிருக்கு, சிக்கலில் இருக்குது, உன்னை இந்த இந்த சுச்சுவேஷனில் வந்து எப்படி எங்களை மீட்டு கொண்டு வரதுன்னு தெரில, அதனால தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணோம், நீ எங்களுக்கு பழைய வில் ஸ்மித்தாக வரணும், பழைய ஃப்ரெண்டு எங்களுக்கு திரும்பி வரணும்னு மூணு பேரும் சொல்கிறாங்க. அதனால தான் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஆஃபீஸரை வந்து நிறுத்த சொல்கிறாங்க. போதும் போதும் நிறுத்துங்க, இது எல்லாமே வந்து நாங்கள் தான் பிளான் பண்ணோம், உன்னை திரும்பி மீண்டு கொண்டு வரதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ will Smith வந்து தன்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, டேய் நீ உண்மையாலுமே வந்து உன் பொண்ணுக்கு வந்து நல்லா அப்பன்டா, உன் பொண்ணுக்கு வந்து நல்லா அப்பனாக தான் இருப்பேன், நீ ஃபஸ்ட்டு உன் பொண்ணை போய் பாரு, பொண்ணை நேரில் போய் பாரு, உன் பொண்ணை வந்து மீட் பண்ணுறக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஏன்னா உன் பொண்ணு வந்து உன்னோட சொந்த பொண்ணு, நீ தான் அவளை பெற்றெடுத்த, அதனால் உனக்கு உன்னை நீ போய் பார்க்கறக்க வேறு யாருனாலையும் வந்து தடை சொல்ல முடியாது, நீ கண்டிப்பாக போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து will Smith சொல்கிறாரு. நீ வந்து இதுக்கெல்லாம் வந்து தயங்கவே தயங்காத, உன் பொண்ணுக்கு நீ ஒரு நல்ல அப்பனாக இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்புறம் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ண கோமாளித்தனம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு வில் ஸ்மித்துக்கு. அப்புறம் will Smith வந்து தன்னோட அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியை ஒன்று அந்த ஃபண்டுக்காகவும் சிறுவர் நல மையத்துக்காகவும் வந்து எழுதி கொடுக்குறக்கு வந்து சைன் போடுறாரு. சைன் போட்டு வந்து கொடுத்துட்டாரு. அதுவும் வந்து ஓகே ஆயிடுச்சு.
அவர் டைட்டானிக் ஹீரோயின் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அமௌண்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. யார் யார் எல்லாமே வந்து will Smith வந்து திரும்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரக்கு வந்து அவங்க முன்னாடி ஹார்ட்டாகவும் ஒரு மைண்டாகவும் என்னென்னலாம் வந்து தன்னோட கேரக்டராக வச்சு ப்ளே பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் அமௌண்ட் கொடுக்குற டைட்டானிக் ஹீரோயின் வந்து போகிறாங்க. அப்புறம் அந்த ப அமௌண்ட்டை வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, இதே மாதிரி வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுனா சொல்லி கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து அதுலேயும் வந்து வருவேன், ஏன்னா நீங்கள் இவ்வளோ காசு கொடுக்குறீங்களான்னு வந்து சொல்கிறான். சொல்லிட்டு ஒழுங்காக படிக்கிற வழியை பார்றா அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு வந்து அந்த பையன் சொல்கிறான். அது எனக்கு தெரியும், நீ வந்து படிக்கிற வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. நீ உண்மையாலுமே வந்து ஒரு நல்ல நடிகன் தான் அப்படின்னு வந்து டைட்டானிக் ஹீரோயின் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து போய் பார்க்குறாரு அவரோட பொண்ணை. Will Smith சொன்ன மாதிரியே, ஏம்மா நீ வந்து அம்மாவோட பொண்ணாக இருக்கலாம், இப்போ அம்மாவோட இருக்கலாம், அப்பாவும் கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீ எப்போதுமே வந்து என்னோடய பொண்ணு தான், நான் கூப்பிட்டா நீ எங்கே இருந்தாலும் வரணும், நான் வந்து அப்பா வந்து ஒரு டிக்கெட் வாங்கி வச்சுருக்கேன், நம்ம வந்து அதுக்கு டூர் போகலாம், நீ வரியான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் ஏற்கனவே போயிட்டேன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே போயிருக்க, ஆனால் அப்பாவோட போகணும் இல்லைல்ல, அதனால் இந்த டைம் வந்து நீ அப்பாவோட போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி அந்த பொண்ணு வந்து ஒத்துக்குது, சரிப்பா வரேன்ப்பான்ட்டு. அப்புறம் will Smith திரும்பியும் நைட்டு வந்து கவுன்சிலிங் கொடுக்குறவங்களோட வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அந்த கவுன்சிலிங் கொடுக்குற டீச்சர் வந்து கேட்குறாங்க, என்னோடய பொண்ணு வந்து இவ்வளோ வயசாகுது, அவள் இந்த டிசீஸ்னால் வந்து இறந்துட்டான்ட்டு, உன்னோட பொண்ணு பேர் என்ன, உங்கள் பொண்ணு வந்து எப்படி இறந்தாங்கன்னு வந்து கேட்குறாங்க. திரும்பியும் will Smith தான் கூச்சப்பட்டு அழுத மாதிரி வந்து நிற்கிறாரு பயங்கர கவலையோடு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து, நான் இப்போ ஒரு டிவி வந்து ப்ளே பண்ண போகிறேன், டிவியில் என் பொண்ணோட வீடியோன்னு சொல்லிட்டு வந்து அந்த வீடியோவை ப்ளே பண்ணுறாங்க. அந்த வீடியோ சவுண்டு கேட்குது. Will Smith வந்து அதை பார்க்குறாரு, யாரோட வீடியோ வந்து ப்ளே பண்ணுறாங்கன்னா அவங்க பொண்ணான்னு சொல்லி பார்க்குறாரு. அப்புறம் will Smith வந்து அந்த டிவியில் அவங்க குழந்தைய வச்சு சுற்றுற வீடியோ வந்து ப்ளே ஆகுது. அந்த வீடியோ தான் வந்து will Smith வந்து பார்த்துட்ருக்காரு. தன்னோட பாஸ்ட்டு குழந்தை இருக்கும் போது வந்து அவர் எவ்வளோ ஜாலியாக குழந்தைய வச்சு சுற்றிட்ருக்காருங்கிறத வந்து ஒரு கவலையோடு வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறமா வந்து அந்த டீச்சர்கிட்ட வந்து சொல்கிறாரு, கவுன்சிலிங் எடுக்கிற டீச்சர்கிட்ட, என் பொண்ணோட வயசு வந்து பன்னெண்டு வயசு ஆகுது, என் பொண்ணோட பேர் வந்து ஒலிவியா, அவள் வந்து பிரைன் ஹியூமர்கிட்ட டிசீஸ்னால் வந்து இறந்துட்டா அப்படின்னு சொல்லி வந்து கவலைப்படுறாரு. அப்புறம் நம்ம கவுன்சிலர் டீச்சரை வந்து க ஹக் பண்ணுறாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஹக் பண்ணி அவங்களுக்கு வந்து ஆறுதல் கொடுக்குறாங்க will ஸ்மித்துக்கு. அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து இவர் அடுக்கி வச்சுருக்க அந்த ஒவ்வொரு ப்ரீக்ஸுமே வந்து ஒவ்வொன்றா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுக ஆரம்பிக்குது. இந்த ஒவ்வொன்றா வந்து ஆட்டோமேட்டிக்காக விழுகிறத வந்து என்ன காட்டுறாங்கட்டா, இவர் வாழ் வாழ்க்கையோட தன்னோட டிப்ரெஷனோட முடிவுக்கு வந்து வந்துட்டார். அவர் கட்டின கோட்டை எல்லாமே வந்து சாயுது. அதே மாதிரி வந்து அவர் டெப்ரெஷனும் வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ மொத்தமாக வந்து சரிய ஆரம்பிக்குதுன்னு வந்து அவர் கட்டின அந்த மொட்டை கோட்டையும் வச்சு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து காட்டுறாங்க.
இவங்க கட்டின மொத்த கோட்டையும் வந்து மொத்தமாக வந்து கலைஞ்சு அந்த டெப்ரெஷனுங்கிற சுச்சுவேஷன் வந்து மொத்தமாக ஒழிய போகுது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட புது லைஃபோட ஒரு முதற்படியை வந்து புதுசாக தொடங்க போகிறாருங்கிறத வந்து புது கோட்டையோட அதை வந்து நல்லா காட்டுறாங்க இந்த பிரிக்ஸ் மூலமாக. அப்புறம் இவங்க அவங்க குழந்தை இறக்கும் போது வந்து உட்காந்துட்ருக்காங்க அந்த கவுன்சிலர் டீச்சரு. அப்போ அவங்க கூட வந்து கொலட்டர் பியூட்டி வந்து நமக்குள்ளே தான் இருக்குது, அந்த பியூட்டியை வந்து நம்ம தான் கண்டறியணும்னு சொன்னது வந்து அந்த வயசான ஆக்டர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த சீனில் தான் வந்து காட்டுறாங்க. ஏன்னா இந்த சீனை தான் வந்து வில் ஸ்மித்துக்கு வந்து இடையில சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரத்தில் என் குழந்த வந்து உள்ள ஹாஸ்பிட்டலில் இருக்குது, அவள் சாக போகிறாளா இல்லை உயிரோட பொழைக்க போகிறாளாங்கிற சுச்சுவேஷன் எனக்கு தெரில, ஆனால் அவளுக்கு இந்த டிசீஸ் இருக்குதுன்னு தெரியும். அந்த நேரத்தில் எனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிற வயசான அம்மா உண்மையான அழகே வந்து நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மனசுக்குள்ளே இருக்க அழகு வந்து எப்போதுமே வந்து அழியவே அழியாது, அதே நம்பிக்கையோடு இருந்தால் அப்படின்னு வந்து சொல்லும் போது வந்து எனக்கு அது ஒரு நம்பிக்கை ஊட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வில் ஸ்மித்தும் வில் ஸ்மித்தும் அப்புறம் அந்த ஹீரோயின் வந்து வராங்க, அதாவது டீச்சருக்கு கவுன்சிலிங் டீச்சரும். கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா husband and wife. Husband and ஒய்ஃபுங்கிறதே வந்து ஸ்டார்டிங்லேருந்து இன்டேரக்டாக சொல்லிட்டு வந்தாங்க. நம்ம எல்லா ஆடியன்ஸ் எல்லாருமே டீச்சர்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் கடைசியில் தான் தெரியுது அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிறந்த குழந்த தான் வந்து அந்த ஒலிவியாங்கிற குழந்த. அந்த குழந்த தான் வந்து அந்த பிரைன் டியூமருங்கிற டிசீஸ்னால் வந்து செத்து போச்சு. இந்த கவுன்சிலர் டீச்சர் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து என் குழந்த பன்னெண்டு வயசு, அதை வந்து ஒரு டிசீஸ்னால் செத்து போச்சுன்னு சொன்னதை வந்து வில் ஸ்மித்தோட குழந்தைய தான் சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க ரெண்டு பேர்த்தோட குழந்த இந்த ஒரே குழந்த தான். அவன் வில் ஸ்மித்தோட வாயிலேருந்து அது வரவே மாட்டேங்குது. அவர் ரொம்ப டெப்ரெஷனுக்கு போயிட்டார் அவர் குழந்த இறந்ததுனால. அதனால் will Smith வாயிலேருந்து அதை வர வைக்கணும்னு தான் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து தன்னோட குழந்த வந்து இத்தனை வயசு இவ்வளோ டிசீஸ்னால் இறந்துச்சு, உங்கள் குழந்தைக்கு வந்து எப்படி இறந்துச்சு, எவ்வளோ வயசு அப்படி எல்லாம் பேருன்னு வந்து will Smith வாயிலே வர வைக்கணும்னு தான் அவங்க கேட்டிருக்காங்க ஒரு டைம் வந்து கேள்வியை. அதுக்கப்புறம் இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நடந்து வந்துட்டுருப்பாங்க பாலத்துக்கு அடியிலேருந்து. அது மேலே பார்த்தீங்கன்னா அந்த மூணு ஆக்ட்ரஸ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து புக் பண்ணியிருப்பாங்களே, அந்த மூணு ஆக்ட்ரஸுமே வந்து மேலே நின்று பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்போ வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து என்ன உணர்த்துறாங்கன்னா, இந்த நம்பிக்கை, இதயம், மனசு, ஒரு கடவுளுங்கிறது எல்லாமே வந்து உண்மை தான். அது வந்து நிறைய பேர்த்துக்கு கண்ணுக்கு வந்து தெரியுறது கிடையாது. ஆனால் சில பேர்த்துக்கு கண்ணுக்கு தான் அது தெரிகிறது. அதை நம்ப நம்புறவங்களுக்கு வந்து அது பொக்கிஷம் தான். அந்த மாதிரி வந்து அந்த மூணு பேர்த்தையும் வந்து காமிச்சிருப்பாங்க. இவங்க மூணு பேருமே வந்து தேவதைங்களாட்டம். இவங்க யார் கண்ணுக்குமே தெரிய மாட்டாங்க. நம்ம வில் ஸ்மித்துக்கு மட்டும் தான் தெரிகிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. Will Smith திரும்பி பார்க்கும்போது அந்த மூணு பேர் பிரிட்ஜுக்கு தெரிஞ்சாங்க. ஆனால் ஹீரோயின் திரும்பி பார்க்கும்போது வந்து மூணு பேர் பிரிட்ஜில் யாருமே காணோம். அதுலேருந்து வந்து என்ன காட்டுறாங்கன்னா வந்து Will ஸ்மித்தை அப்போ ஸ்டார்டிங்லேருந்து பார்த்ததே வந்து உண்மையானவன் தான், அவங்க போலியானவன் கிடையாது அந்த மாதிரி வந்து காட்டுறாங்க. ஆனால் ஹீரோயின் பார்க்கும்போது வந்து இவர் நினச்சிட்ருக்கிறது வந்து சும்மா ட்ராமா தான், இவர் மைண்டில் தோன்றுறது அப்படின்னு நினச்சிருக்காங்க. அதை நினச்சிட்டு வந்து கொலாட்ரல் பியூட்டினா வந்து இதான் அப்படின்னு சொல்லிட்டு படத்தை வந்து முடிக்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் நிறையா பேர் வந்து குழந்த இல்லாமல் இருந்தாங்கன்னா, குழந்த பிறக்காம இருந்தாங்கன்னா, இல்லை குழந்த வந்து தத்தெடுத்துருக்கலாம், அவங்க எல்லாத்துக்குமே வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த படமும் வந்து அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு சமர்ப்பணமான சமர்ப்பணமான ஒரு படம் தான். அவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு படமாக தான் இந்த படம் வந்து இருக்கும். மறக்காமல் எல்லாருமே ஏற்றி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்ற இந்த மாதிரி இந்த டைப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸும் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள்.